முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை.
மறந்துட்டாங்களோ? ஐயோ.
அண்ணாமலை முந்திரிக்கொட்டைத்தனமாக இதிலே வந்து விமர்சனம் செய்தது, எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது. யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது? அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தையிலிருந்து குண்டர்கள்ங்கிறாரு, ரவுடிகள்ங்கிறாரு? அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவாம்.
பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ் காரங்க தான் வேகமாக இறங்கி இதில் வேலை செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புடைய சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க. ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க.
எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவர் இருக்கிறார்.
திருமாவளவன் நம்ம அரசியலை விட்டே போகணும்னு சொல்றோம். இதுல மன்னிப்பு என்பது ரெண்டாவது நாள். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார், அவர் அண்ணாமலை இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றார். பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்லனே. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் திருமாவளவன் சொல்லணுமா? அவரே மைக்ல சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினேன். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க. அங்க பாகிஸ்தான்கார முறைச்சிட்டு இருக்காரு, ரெண்டு தட்டு தட்டு அங்க தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கு. இங்க வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்ல போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல், குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையா சொல்றேன்னா, தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்திருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதான வேலை, திருமாவளவன் எங்க போறாங்க, அவர் கார் எங்க இருக்கு, பின்னாடி யார் போங்க, இதான் எனக்கு வேற லைஃப்ல வேற வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டில் எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்?